வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
பான் கார்டு மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பான் கார்டு அவசியமாக தேவைப்படுகிறது. பெரிய தொகைகளை அனுப்புவதற்கு பான் கார்டு கட்டாயம் தேவை. பான் கார்டு என்பது 10 இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாகும். இந்த கார்டு வருமான வரித்துறை மூலம் வழங்கப்படுகிறது. அதே சமயத்தில் பான் கார்டு தொடர்பான சில முக்கிய குறிப்பிட்ட விஷயங்களையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அவை என்ன என்பதை இங்கே பார்க்கலாம். அதிக வருமானம் பெறுபவர்கள் ஆண்டுதோறும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது இந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கையின்படி 7 லட்சத்திற்கு மேல் வருமானம் கொண்டிருப்பவர்கள் கட்டாயம் வருமான வரி செலுத்த வேண்டும். அதே சமயம் இந்த வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய பான் கார்டு கட்டாயமாகும். ஒரு நபரால் பான் கார்டு இல்லாமல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய முடியாது. நாம் செய்யும் பல முக்கியமான விஷயங்களுக்கு பான் கார்டு வைத்திருப்பது கட்டாயமாகும். ஒருவர் வங்கி கணக்கை தொடங்க பான் கார்டு தேவை. பங்கு சந்தையில் முதலீடு செய்ய டிமேட் கணக்கு அவசியம். அந்த டிமேட் கணக்கை பான் கார்டு இல்லாமல் நம்மால் திறக்க முடியாது. 50,000 ரூபாய்க்கு மேல் பணத்தை அனுப்புவதற்கு பான் கார்டு அவசியமாகும். இது தவிர கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு அப்ளை செய்வதற்கும் பான் கார்டு அவசியமாகும். அதேபோன்று ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை வைத்துக்கொள்ள முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நபர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு பான் கார்டு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை பயன்படுத்த முடியாது. மேலும் அந்த ஒரு பான் கார்டை தான் பண பரிவர்த்தனைகள் செய்ய பயன்படுத்த முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.